நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் சிச்சுவான் செயலாளரை சந்தித்தார் ஜனாதிபதி. தெற்கு அதிவேக வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, பதினைந்து பேர் காயம். அரிசி நெருக்கடிக்கு இரண்டு வாரங்களில் தீர்வு, விவசாய பிரதி அமைச்சர் கருத்து. மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சலோச்சன கமகே மீண்டும் விளக்கமறியலில். பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒப்புதல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று சென்றுள்ளார்.
குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விடுக்கப்பட்ட அழைப்பின் பிரகாரம் அவர் அங்கு சென்றுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணி ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காகவே அவர் அழைக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இது தொடர்பில் முன்னதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்சவிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வாக்குமூலம் ஒன்றை பதிவு செய்திருந்தனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் இறுதி நாள் இன்றாகும். சீனாவுக்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் பாங் சியூ ஹுயிங் ஆகியோருக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றது.
பொருளாதார முன்னேற்றத்தில் முன்னணியில் இருக்கும் சீனாவின் சிச்சுவான் மாகாணத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவுகள் இந்த சந்திப்பின் மூலம் புதிய மட்டத்திற்கு எடுத்து செல்லப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொருளாதார அபிவிருத்தியில் முன்னணியில் இருக்கும் சிச்சுவான் மாகாணத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதாரம், வர்த்தகம், கலாசாரம், சுற்றுலாத்துறை மட்டுமின்றி அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் அவற்றை புதிய நிலைக்கு உயர்த்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. எரிசக்தி உள்ளிட்ட பல துறைகளில் சிச்சுவான் மாகாணம் அடைந்துள்ள சாதனைகளை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு மாகாண செயலாளருக்கு ஜனாதிபதி அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கை தற்போது பொருளாதார ரீதியாக ஸ்திரமடைந்து வருவதாகவும் வெளிப்படையான ஆட்சியின் கீழ் முதலீட்டிற்கு மிகவும் சாதகமான சூழல் தற்போது நாட்டில் ஏற்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார். இலங்கை தற்போது அரசியல் திருப்பு முனையில் இருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு மக்கள் ஒன்றிணைந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்கி தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் குறித்த ஆணையினூடாக மக்கள் தம்மீது வைத்திருக்கும் எதிர்பார்ப்புகளை முழுமையாக நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவித்தார். வெளி விவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். ஜனாதிபதி சீன தேசிய விஞ்ஞான தொழில்நுட்ப மற்றும் விவசாய நிலையத்தையும் இன்று பிற்பகல் பார்வையிட்ட பின்னர் நாடு திரும்பவுள்ளார்.
தெற்கு அதிவேக வீதியின் அபரிக்கவுக்கும் பெலியத்தவிக்கும் இடையிலாக இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ரஷ்ய சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பஸ் ஒன்று சீமெந்து லொரியுடன் மோதியதில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பஸ்ஸின் சாரதியை விபத்தில் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த பதினைந்து ரஷ்ய சுற்றுலா பயணிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சலோச்சன கமகே மற்றும் துஷாந்த் தினேஷ் ரத்நாயக்க ஆகிய இருவரும் எதிர்வரும் இருபத்தேழாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் கொழும்பு பிரதம நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் பொறுப்பேற்கப்பட்ட டொரிங்டன் அவென்யூ பகுதியில் காணியொன்றுக்கான நட்டஈடு செலுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கு தொன்னூறு லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரப்பட்டுள்ளதோடு அதனை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று பிரதமர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்றது. தென் மேல் மாகாணங்களில் வாழும் மலையக தோட்ட தொழிலாளர்களின் நிலம், வீட்டு வசதி, கல்வி உள்ளிட்ட ஏனைய அடிப்படை உரிமைகள் தொடர்பான விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. தென் மேல் மாகாணங்களில் வாழும் மலையக மக்களின் அடிப்படை கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்றும் பிரதமரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்களின் கல்வி, தொழிற்கல்வி வசதிகளை நேரடியாக தலையிடுவதாகவும் உட்கட்டமைப்பு வசதிகள், நிலம், குடியிருப்பு பிரச்சினைகள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் கோரிக்கைகளை பரிந்துரைப்பதாகவும் அந்த கோரிக்கைகளுக்கு தீர்வினை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் கூறியதாக பிரதமர் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பெருந்தோட்டத்துறை மக்கள் குரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் அந்தோணி ஜேசுதாஸ் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
சந்தையில் நிலவும் அரிசி நெருக்கடிக்கு எதிர்வரும் இரண்டு வாரங்களில் தீர்வு காணப்படும் என விவசாய கால்நடை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவிக்கின்றார். குருநாகல் மாவட்டத்தில் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
හාල් ප්‍රශ්නෙට ඇත්තටම තව සති දෙකයි. තව
அரிசி பிரச்சினைக்கான தீர்விற்கு இன்னமும் இரண்டு வாரங்களே உள்ளன. இரண்டு வாரங்களாகும் போது அரிசி பிரச்சினைக்கு தீர்வு கிட்டும். ஒவ்வொரு பகுதிகளிலும் விவசாயிகளின் அறுவடை ஆரம்பித்துள்ளனர். அரசாங்கமாக நாமும் நெல்லை பணம் கொடுத்து வாங்குவோம். சிறிய நடுத்தர ஆலை உரிமையாளர்களும் நெல்லை வாங்குவதற்காக வசதிகளை உருவாக்கி வருகின்றோம். அதனால் இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியில் வருவோம். இந்த நாட்டின் அரிசி மாஃபியாக்கள் மூன்று மாதங்கள் மாத்திரமே செயற்படுகின்றன. அவை நவம்பர், டிசம்பர், ஜனவரியாகும். இந்த காலப்பகுதியிலேயே நாட்டிற்கு அரிசி கொண்டு வருகின்றனர்.
සහ අනිත් එක තමයි මේ රටේ හාල් මාෆියාව
இந்த காலப்பகுதியிலேயே அரிசியின் விலை அதிகரிக்கின்றது.
තමයි නොවැම්බර්, දෙසැම්බර්,
இந்த காலப்பகுதியிலேயே அரிசி காணாமல் போகும்.
තමයි රටින් හාල් කාලේ තමයි හාල් මිල කාලේ තමයි හාල් එවනම් ඔන්න ඔය කාල පරාසය වෙනකොට මේ ප්‍රශ්නේ මේ අවුරුද්දේ ඔය කාල පරාසය වෙනකොට ප්‍රශ්නයක් වෙන්නේ කියන්නේ.
எதிர்காலத்தில் இந்த காலப்பகுதியில் இவ்வாறான பிரச்சனை ஏற்படுவதற்கு இடமளிக்கப் போவதில்லை. அதனால் அரசாங்கமாக நெல்லை வாங்கி பெற்றுக்கொள்கின்ற ஒரு நெல்மணியேனையும் விற்பனை செய்வதில்லை. அந்த நெல்லை மீண்டும் அரிசியாக்கி பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் விநியோகிப்போம்.
ඒ සඳහා තමයි රජය විදිහට ලී මිලියන ගන්න ලී ඇටියක්වත් අපි විකුණන්නේ.
இப்போது பிரச்சனை வந்தது, நாம் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம்.
ඒ ලී නැවත හාල් මේ රටේ පාරිභෝගික ජනතාවට සාධාරණ මිලකට හාල් නිකුත් කරනවා.
எனினும் இந்த பிரச்சனை நாங்கள் உருவாக்கிய பிரச்சனை அல்ல, இருந்த பிரச்சனை. எனினும் முன்னர் இருந்த பிரச்சனையை மீண்டும் இந்த வருட இறுதியில் சந்திக்க நேரிட்டால் மாத்திரமே அது பிழையான விடயம்.
දැන් මේ ප්‍රශ්නයක් ආවා. ඒවා අපි පිළිගන්නවා. හැබැයි මේ ප්‍රශ්නේ අපි හදපු ප්‍රශ්නයක් නෙවෙයි. තිබුණු ප්‍රශ්නේ.
அந்த பொறுப்பினை நாம் ஏற்க வேண்டி வரும்.
පැවැත්මි තිබුණු ප්‍රශ්නේ නැවතත් මේ අවුරුද්ද අවසානට ආවොත් තමයි ප්‍රශ්නේ.
அதனால் இந்த பிரச்சனை மீண்டும் உருவாவதற்கு இடமளிக்கப் போவதில்லை.
ඒ අවසානයේ මේ වගකීම අපිට බාර ගන්න වෙනවා. ඒ නිසා ඒ ප්‍රශ්නේ නැවත ඇති වෙන්න ඉඩ තියන්නේ නැහැ.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒன்றிணைவு தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நிறைவு செய்ய வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் சமன் ரத்னப்பிரிய தெரிவித்துள்ளார்.
රටේ මිනිස්සු අතර බරපතල මතයක් තියෙනවා ජාතික පක්ෂයෙන් කැඩිලා ගියපු සමගි ජන බලවේගය ඇවිත් කණ්ඩායම එකතු වෙන්න ඕන.
ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைய வேண்டும் என நாட்டில் உள்ள மக்களிடையே பாரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது.
දේශපාලඥයන් අතරත් ඒ වගේ ඒ මේ කණ්ඩායම් දෙකට එකතු වෙලා ඉන්න පක්ෂ අතරත් බරපතල විදිහේ ඒ වගේම නායකයින්ටත් දැන් මේක ඒගොල්ලෝ තේරුම් අරගෙන දැන් ඒ සාකච්ඡා පටන් අරගෙන තියෙනවා.
அரசியல்வாதிகளுக்கு இடையிலும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. பிரிந்துள்ள இரண்டு குழுக்களுக்கு இடையிலும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதனால் இதனை புரிந்து கொண்ட இரு தலைவர்களும் ஒன்றிணைவதற்கு கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளனர்.
මේක පළාත් පාලන මැතිවරණයේදී හරියට කරගත්තොත් අපි අනිවාර්යයෙන්ම පළාත් පාලන ඡන්දවලදී මාලිමාව පරාජයට පත් කිරීමේ හැකියාව තියෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு முன்னர் இதனை சரியாக செய்தால் தேர்தலில் திசை காட்டியை தோற்கடிக்க முடியும்.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மாகாணங்களில் நாளை முதல் மழையுடனான வானிலை தற்காலிகமாக அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் மேலும் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் நான்கு அடி உயரத்திலும் ஏனைய மூன்று வான்கதவுகள் மூன்று அடியும் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து நீர் கலாஓயா ஊடாக திறந்துவிடப்பட்டுள்ளது. கலாவாவின் இரண்டு வான்கதவுகள் எட்டு அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. குறித்த நீர்த்தேக்கத்தினால் வெளியேற்றப்படும் நீர் கலாஓயா ஊடாக செல்கின்றது. கலாஓயாவின் இருமருங்கிலும் உள்ள மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருக்குமாறு கலாஓயா போவத்தன நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறியும் கம்மத இல்லங்கள் தோறும் திட்டம் இன்றும் முன்னெடுக்கப்படுகின்றது. கம்மத இல்லங்கள் தோறும் திட்டத்தின் எட்டாம் அத்தியாயத்தின் எட்டாம் நாள் இன்றாகும். கிளிநொச்சி, கேகாலை, பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கு எமது குழாத்தினர் இன்றும் தமது பயணத்தை முன்னெடுக்கின்றனர். கிளிநொச்சி பூநகரி பிரதேச சபைக்குட்பட்ட வலைப்பாடு கிராம மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக கம்மந்த குழுவினர் இன்று அங்கு சென்றிருந்தனர். வலைப்பாடு பகுதியிலிருந்து கிராஞ்சி செல்லும் பிரதான வீதியே இது. மழைக்காலங்களில் கரியாலை நாகவடுவான் குளம் வான் பாய்வதனால் குறித்த வீதியில் வெள்ளம் தேங்குவது வழமையானது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் உழவு இயந்திரத்திலேயே மக்கள் இந்த வீதியை கடக்கின்றனர். மழைக்காலங்களில் வெள்ளம் வழிந்தோடும் வகையில் நேர்த்தியான உட்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை இவர்களின் ஏகோபித்த எதிர்பார்ப்பாகும்.
தொடர்ந்தும் எங்களுக்கு இந்த வெள்ளங்கள் வார நேரம் இப்படி ஒரு நிலைமை தான். வெறும் இதை கண் கொண்டு பார்க்கறது இல்லை. பிரதான பாதை தான் எல்லாருக்குமே பிரதான பாதை. ஒரு அவசரத்துக்கு ஒரு வருத்தமான ஆக்களை கூடி நோயாளரை கூடி கொண்டு வர இல்லாத அளவுக்கு தான் கிடந்து சனங்கள் பாதிக்கப்படுது. எந்தவித உதவியும் கிடையாது எங்கட பக்கத்துல.
நாங்கள் வந்து இந்த வெள்ளத்தால் இவ்வளோ காலம் ப பயணித்து கொண்டு இருக்கிறோம். இங்கே வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இருக்கிறோம். மூன்று ஊர் இருக்குது. இங்கே இது ஆம்புலன்ஸ் கூட போகலாத ஒரு ரோட்டு தான் இது. நாங்கள் வேலைக்கு கூட இப்படி டிராக்டர்லாம் போக வேண்டி இருக்குது.
නවයමාරට. දැන් උදේ නවයමාරට අර ගමේ ගම ඇතුලේ අලියා ඉන්නේ. අර බලන්න අර.
தம்புலாகல பிமுரத்தவ கிராமத்தில் யானைகள் இரவில் மட்டும் சஞ்சரிப்பதில்லை, பகலிலும் யானைகள் அங்கு நடமாடுகின்றன. கடந்த வருடத்தில் மாத்திரம் யானைகள் இருபத்தேழு வீடுகளை சேதப்படுத்தியுள்ளன. யானைகளின் அட்டகாசத்தினால் மூன்று உயிர்களும் பலியாகின. சுமார் முன்னூறு குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த பகுதி மக்களுக்கு நிம்மதியான உறக்கம் என்பது இற்றை வரை ஏமாற்றமாகவே உள்ளது. மற்றொரு கம்மந்த குழுவினர் ஹம்மாந்தோட்டையின் களத்தில் உள்ளனர். கல்வெவ, பரகம, பல்லகஸ்வெவ கிராமங்களிலும் காட்டு யானைகளின் அட்டகாசம் தொடர்கின்றது.
எட்டியாந்தோட்ட லெவன் வத்தையில் முன்னூறு குடும்பங்கள் தற்காலிக வீடுகளில் வாழ்ந்து வருகின்றனர். சிறிய மழைக்கு கூட இந்த மக்கள் வீட்டிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை உருவாகின்றது. எட்டு வருடங்களாக குறித்த பகுதி மண்சரிவு அபாய எச்சரிக்கை பிரதேசமாக அறிவிக்கப்பட்ட போதிலும் இன்னமும் இதற்கான தீர்வு கிட்டவில்லை.
புதிய விவசாய தொழில் முனைவோருக்கு தேவையான ஆதரவை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துநிதி தெரிவிக்கின்றார்.
தெளிஞ்சி விலையிலுள்ள விதை உற்பத்தி பண்ணைக்கு கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். பண்ணையாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் புதிய விதை வகைகளை உற்பத்தி செய்வது தொடர்பில் அமைச்சர் இதன்போது கேட்டறிந்து கொண்டார்.
අපේ කුඩා ව්‍යාපාර අංශය සහ ව්‍යවසායකත්ව අධිකාරියෙන් අලුත් ගොවි ව්‍යවසායකයින්ට
புதிய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்க வேண்டும். எனவே புதிய விவசாய தொழில் முனைவோருக்கு தேவையான ஆதரவை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் வழங்க தயாராக இருக்கின்றோம். அவர்களுக்கான வங்கிக் கடனையும் பெற்றுக் கொடுக்க முடியும். அவர்களுக்கு தேவையான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்த முடியும். பெருந்திரளான சுற்றுலா பயணிகள் தென் மாகாணத்துக்கு வருகை தருகின்றனர். எனவே சுற்றுலாத்துறைக்கு பொருந்தும் வகையிலும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையிலும் புதிய விதை வகைகளை உற்பத்தி செய்ய வேண்டும். விவசாயி ஒருவர் தொழில் முயற்சியாளராக உருவாகும் பட்சத்தில் அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். சிறு வணிகத்துறையும் தேசிய விவசாய அதிகார சபையும் ஒன்றிணைய வேண்டும். எதிர்வரும் நாட்களில் கிராம மட்டத்தில் புதிய தொழில் முயற்சியாளர்களை உருவாக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். அதற்காக புதிதாக சிந்திக்குமாறு இளைஞர் யுவதிகளிடம் கோரிக்கை விடுக்கின்றேன். புதிதாக பணியாற்றுங்கள். இதனூடாக வருமானத்தை அதிகரிக்க முடியும். புதிய கைத்தொழில்களை உருவாக்க முடியும். விவசாயத்தையும் கைத்தொழிலாக மாற்றியமைக்க வேண்டும். இதற்கான சகல ஒத்துழைப்புகளையும் எமது அமைச்சின் மூலம் வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
බවට පත් කරගන්න තියෙන්නේ. ඉතින් ඒ නිසා අපිට අපේ අමාත්‍යාංශෙනුත් මේ වෙනුවෙන් සහයෝගය දෙන්න පුළුවන්.
இந்தியாவின் மும்பையில் கைது செய்யப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான பொடி லிசி என அழைக்கப்படும் ஜனித் மதுசங்கடி சில்வாவை நாட்டில் ஒப்படைக்குமாறு இந்தியாவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பொடிலிசி தொடர்பில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் எழுத்து மூலம் தகவல்களை நேற்று கோரியதாக பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பொடிலிசி என அழைக்கப்படும் ஜனித் மதுசங்கடி சில்வா மும்பையில் நேற்று கைது செய்யப்பட்டார். பொடிலிசி பலப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தினால் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். எனினும் அவருக்கு வெளிநாடு செல்ல நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. எனினும் பொடிலசி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தகவல் வெளியானதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார்.
பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புதல் அளித்துள்ளார். நேற்று நடைபெறவிருந்த காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கீகரிப்பதற்கான அமைச்சரவை வாக்கெடுப்பை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தாமதப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று காலை ஒப்புதல் அளித்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இன்று பிற்பகல் இஸ்ரேலிய அமைச்சரவை கூடி எடுக்கப்படும் தீர்மானத்துக்கு அமைய பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே இஸ்ரேல், ஹமாஸ், அமெரிக்கா, கட்டார் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் இதனிடையே இஸ்ரேல், ஹமாஸ், அமெரிக்கா, கட்டார் ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் தோஹாவில் அதிகாரப்பூர்வமாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.